சார் சைட் பாருங்கள், 6 ஏக்கரு, 6 ஏக்கரு நஞ்ச நிலம். சைட் பாருங்கள், நஞ்ச நிலத்துக்கு நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அந்த கேட்டு சார். இந்த கேட்டு ஓப்பனிங் தான் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ். இது உள்ளே நம்ம போனதுக்கப்புறம் அதுக்கப்புறமா சைட்டு பெருசாகுது சார். சார் சைட் பாருங்கள், 6 ஏக்கருக்கு நஞ்ச நிலம். இங்கே உங்களுக்கு ஜூம் பண்ணுற பாருங்கள், கேட் தெரியுதுங்களா? அதான் நம்மளுக்கு ஓப்பன் கேட்டு. அந்த கேட்லேருந்து ஒரு 100 மீட்டருக்கு நம்ம வரணும் சார். ஒரு 100 மீட்டருக்கு சொந்த வழி, ஒரு 33 அடி ரோடு மண்பாதை நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க.
சொந்த வழி எல்லாமே
சொந்த வழி 100 மீட்ரு நம்ம வந்ததுக்கப்புறம் அப்படியே பாருங்கள், சைட்டில் வந்து டேரெக்டாக முட்டுதுங்களா? இது நம்ம சைட்டு சார். 6 ஏக்கர் நஞ்ச நிலம். அப்புறம் இங்கேருந்து முட்டின இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படியே ஒரே ஸ்கொயராக ஃபென்சிங் போட்டிருக்கு பாருங்கள் சார். தெரியுதுங்களா? சவுக்கு வராது, சவுக்குக்கு முன்னாடி இது பம்ப் செட் சர்வீஸு நம்மளுக்கு ஆனது சார். ஒரு பம்ப் செட்டு, ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு. அப்படியே ஃபென்சிங் தெரியுது பாருங்கள். ஃபென்சிங் லாஸ்ட்டாக இந்த 6 ஏக்கருக்கு நமக்கு ஃபுல்லாக பைப் லைன் வச்சுருக்கு சார். இந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபென்சிங் தெரியுதுங்களா? அண்ணாண்ட ஓட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஜூம் பண்ணுறேன் பாருங்கள், உங்களுக்கு கிளியராக தெரியுதுங்களா?
ஓட்டி வச்சுக்கிறது எல்லாமே நம்ம.
அப்படியே ஓட்டி வச்சுக்கிறது வரைக்கும் ஒரே ஸ்கொயராக வரும் சார். ஒரே ஸ்கொயராக அது வரைக்கும் வந்து அதுக்கப்புறமா இங்கே முள் மாதிரி இருக்குது பாருங்கள். அங்கே வந்து அப்படியே ஃபென்சிங் இதோ வந்து இங்கே க்ளோஸ் ஆகுது பாருங்கள். இதோ தெரியுது பாருங்கள் கல். ஓகேங்களா? இங்கேருந்து அப்படியே ஒரே ஸ்ட்ரெயிட்டாக ஃபுல்லாக போயிட்டு அப்படியே ஒரு பாக்ஸ் டைப் தான் சார். ஃபுல்லாக ஃபென்சிங் 6 ஏக்கருக்கு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கு. ஃபுல்லாக ஓட்டி வச்சுருந்தா நம்ம சைட்டு சார். இங்கேருந்து சைட்லேருந்து ஒரு 100 மீட்டருக்கு நம்மளுக்கு பஞ்சாயத்து ரோட்டில் போய் டச் பண்ணோம். ஒரு கேட் வச்சுருக்கு சார். 6 ஏக்கரு நஞ்ச நிலம் தான். 6 ஏக்கருமே நஞ்சை. சைட்டு சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்கு. ஃபுல்லாக 6 ஏக்கருக்கும் பைப் லைன் சர்வீஸ் இருக்குது. சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் திண்டிவனம் நியூ பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் சார். கரெக்டாக ஷார்ப்பாக திண்டிவனம் நியூ பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் சர்வீஸ். 4 கிலோமீட்டரில் ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட விலை 27 ரூபா சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒரு 25க்கு முடியும் சார். அவர் 25 ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மி இல்லைன்னு சொல்லிட்டார் ஓனரு. சென்னையில் இருக்கார். 27 ரூபா சொல்லி கூட்டுவாங்க, 25 ரூபாய்க்கு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. வீடியோவில் நான் நம்பர் கொடுக்குறேன். சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள், நம்ம உடனடியாக பண்ணிக்கலாம் சார். இதுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸ், ஒரு கிணறு இருக்குது சார். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay guys, thank you, bye.